நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 50,000 ரூபாய் மதிப்பிலான கொரோனா தடுப்பு உபகரணங்களை இந்திய மருத்துவர் சங்கத்தினர் வழங்கினர். நாகை மாவட்டத்தில் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதால் கொரோனா நோயாளிகள் பயன்பெறக்கூடிய பல்வேறு கொரோனா தடுப்பு உபகரணங்களை தன்னார்வலர்கள் வழங்கி வருகின்றனர். அதன்படி நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்திய மருத்துவர் சங்கம் சார்பாக 50,000 ரூபாய் மதிப்பிலான கொரோனா தடுப்பு மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டது. பல்ஸ் ஆக்சிஜன் கருவி, சர்க்கரை நோய் அளவிடும் குளுக்கோமீட்டர் கருவி, ஆக்சிஜன் செறிவூட்டி, முகக்கவசம் உள்ளிட்ட பொருட்களை மருத்துவக் கல்லூரி முதல்வர் விஸ்வநாதன் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் வழங்கினார். நிகழ்வில் சங்கத்தின் நிர்வாகிகளான மருத்துவர்கள் பலர் பங்கேற்றனர்.
அப்படியே ஆரம்பம்
சார், அப்படியே தீன் சார்ட்ட கையில் கொடுக்குற மாதிரி இருக்கு.
சார். ஆரம்பம் சார், சேர்ந்தேங்க. ஒரே நிமிஷம்.
ஓகேவா? அது வேணாம், அது வேணாம். ஆக்சிஜன் மாஸ்க் இல்லை இல்லை வேண்டாம்மா. அது ஒன்று தானே, ரெண்டும்.